சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான காரியத்தை பகிர்ந்து கொள்ளணும்னு விரும்பினேன்னு சொன்னேன். ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம். சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. இது வந்து தேவன் எடுத்த முடிவு. எப்போ எடுத்தாருன்னா, முழு உலகத்தையும் அழித்து பேழைக்குள்ளே இருக்கிற நோவா அவன் குடும்பம் எண்ணப்பட்ட சில மிருகங்கள் வெளியே வந்து அவன் பலி கொடுத்ததுக்கப்புறம் தேவன் எடுத்த முடிவு. இதை வாசிக்கும்போது ஒரு நிமிஷம் எனக்கு அழுகையும் வந்துச்சு, ஒரு பக்கம் ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா மொத்த மொத்த ஜனமும் அழிஞ்சு போச்சு. அழிஞ்சு போனதுக்கப்புறம் தேவன் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறார். இதில் வந்து இன்னொரு காரியம் இருக்குது. நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் உன்னை வந்து இந்த ச உன் சந்ததிக்கு இந்த கானானை கொடுப்பேன், இந்த உன் சந்ததி நானூறு வருஷம் அடிமையாக இருக்கும், அதற்கப்புறம் திரும்ப வரும், இந்த சந்ததியில் அவங்க பலுகி பெருகுவாங்க, வானத்து நட்சத்திரம் பூமியின் மணல் அப்படின்னு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஜனங்கள் எவ்வளவோ பாவம் செய்கிறாங்க, விழுறாங்க, அடிமைகளாக போகிறாங்க, திரும்ப கர்த்தர் கூட்டிகிட்டு வராரு, திரும்ப அடிமைகளாக போகிறாங்க, திரும்ப கூட்டிகிட்டு வராரு, திரும்ப சதிரப்பட்டு போனாங்க, திரும்ப கூட்டிகிட்டு வராரு. இது வந்து ஒரு த ரெண்டு ரெண்டு கரங்களில் வைத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அழிக்கப்பட்டதற்கு அப்புறம் தேவன் ஏற்படுத்தின உடன்படிக்கை, உடன்படிக்கைக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜனங்களுக்கு ஏற்பட்ட விழுகை, உடன்படிக்கைக்கு அப்புறம் அந்த ஜனங்களுக்கு விழுகை ஏற்பட்டாலும் தேவன் அவர்களை முற்றிலும் அழிக்காமல் காத்து கொண்டே வந்து திரும்ப திரும்ப சேர்த்து கொண்டார். ஆனால் அழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டதுனால அழிக்கப்பட்ட ஜனம் அழிக்கப்பட்டதே. இனி வருகிற ஜனம்தான் எப்படிப்பட்ட ஜனம்? கர்த்தருக்கு உகந்த ஜனம். இதை வாசிக்கும்போது அன்னைக்கு கா ஒரு நாள் காலையில் இந்த வசனத்தை வாசிச்சுட்டு நான் கர்த்தர் சமூகத்தில் நடுங்கி அழுது கர்த்தர்கிட்ட ஜெபித்தேன். கர்த்தாவே, என் குடும்பம் வந்து முழுசாக ரட்சிக்கப்படலை, நாங்கள் எல்லாரும் ஏன் நான் முதற்கொண்டு உங்களை உண்மையாக தேடுறேன்னா என்னால் சொல்ல தெரியல, நாங்கள் உமக்கு பிரியமான வழியில் யோ நோவாவை போல் நீதிமானாக வாழ்கிறோமானா எங்களுக்கு தெரியல, எங்களை ஒரு நாளும் வந்து நாங்கள் அழிவுக்கு நேராக கொண்டு போடுகிற சந்ததியாக இருந்து நாங்கள் பாவத்து நிமித்தமாக பனிஷ்மெண்ட்டெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் எங்களை சேவ் பண்ணுற மாதிரி நாங்கள் லைஃப் வாழ்ந்துடக்கூடாதுப்பா. நீங்கள் எங்களோட உடன்படிக்கை பண்ணி எங்களை நேசித்து நாங்கள் விழுந்தாலும் திரும்ப தூக்கி எழுப்பிட்டு உமக்கு பிரியமாக நீர் நிமிர்த்து நிமிர்த்தி வேர் பற்றின இஸ்ரவேல் சந்ததியை போல உமக்கு பிரியமாக நாங்கள் வாழணும்பா அப்படின்னு கர்த்தர்கிட்ட அன்னைக்கு ரொம்ப கர்த்தர் சமூகத்தில் கண்ணீரோடு கர்த்தர் ஜெபிக்க வைத்தார். இது வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு காரியங்க. நீங்கள் நீங்களும் உங்கள் லைஃப்பில் சில குடும்பங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த குடும்பமே செதஞ்சு போயிருக்கும். அந்த குடும்பத்தில் யாரோ ஒருவர், அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டின்னு எல்லாம் போயிருப்பாங்க. ஏதோ ஒரு ஏதோ ஒரு குழந்தை அந்த குடும்பத்தில் மிச்சம் வைக்கப்பட்டு அதற்கப்புறம் அந்த குழந்தை ரொம்ப பாடுபட்டு ரொம்ப வருத்தத்திற்குள்ள உருவாக்கப்படுகிற ஒரு வீட்டையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த குடும்பத்தில் ரொம்ப பெரிய பெரிய ஆசீர்வாதம்லாம் இருக்கிற மாதிரி இருக்காது. அவங்க அவங்க விழுற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் கர்த்தரை எங்கெங்கெல்லாமோ தேடுவாங்க, எப்படி எப்படிலாமோ கர்த்தரை தேடுவாங்க, விழுவாங்க, எழும்பாங்க, விழும்புவாங்க, எழும்புவாங்க. ஆனால் அவங்க ஓரளவுக்கு ஏதோ பரவாயில்ல, பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பங்களையும் நம்ம பார்த்துருப்போம். இது ரெண்டுமே நமக்கு நோவா காலத்தில் வாழ்ந்த மனுஷங்களையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் நமக்கு நினைவுபடுத்துகிறதாக இருக்குது. நாம் குடும்பத்தில் எப்படி இருக்கோம், நம்ம சந்ததி எப்படி இருக்குது, நம்ம மூதாதையர் எப்படி வாழ்ந்தாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நம்ம மூதாதையர் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அழிக்கப்பட்ட சந்ததியிலேருந்து உருவாக்கப்பட்டோமா, விழுந்தாலும் விழுந்தாலும் கர்த்தரால் பாதுகாக்கப்படுகிற சந்ததியில் நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து வைத்து கொள்ளணும். இதில் கர்த்தர் வந்து முழுமையாக அழிச்சது போல நம்மளெல்லாம் கர்த்தர் அழிக்க மாட்டார் அப்படின்னு நமக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்குது. அவர் மனதுருக்கம், அவர் இரக்கம், அவர் நேடிய தயவு, அவருடைய பெரிய சாந்தம், இதெல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், கர்த்தரை நம்ம ரொம்ப அதிக அதிகமாக நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். அது உண்மையும் கூட. ஆனால் நம்ம செய்த பாவத்துக்கெல்லாம் ஒரு கணக்கு புத்தகத்தில் எழுதி வச்சிட்டு இருக்காரு. அந்த புத்தகத்தை நாளைக்கு பிசாசு கொண்டு வந்து இந்த புக்கில் எழுதுனதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு அவர்கிட்ட கேட்பான்ல. அவன் சும்மாவா நம்மளை பாவமும் செய்ய வைத்துட்டு அதற்கான தண்டனையும் வாங்கி கொடுக்காம விடுவானா? அப்போ அந்த மாதிரி நேரத்தில் கர்த்தர் நீதிபதியாக இருப்பாரே ஒழிய நம்ம அப்பாவாக இருக்க மாட்டார். அப்போ நான்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். என் குடும்பத்தில் நாங்கள் செய்த பாவங்கள், நாங்கள் கர்த்தருக்கு விரோதமாக நடந்த காரியங்கள், இதெல்லாம் யோசிக்கும்போது நோவா காலத்தில் வாழ்ந்த மக்களைப் போல் நாங்கள் இருந்தோமோ? அப்போ கர்த்தருடைய பெரிய கோபம் எங்கள் குடும்பத்தில் மேலே வரக்கூடாது, என் மேலே வரக்கூடாது, என் சந்ததி மேலே வரக்கூடாது அப்படிலாம் ரொம்ப பயந்து அன்னைக்கு கர்த்தர் சமூகத்தில் அழுது ஜெபித்தேன். இந்த இந்த ஆதி ஆகமத்தை எத்தனையோ தடவை வாசிச்சிருக்கேன். ஆனால் இந்த தடவை ரொம்ப புதிய விதத்தில் கர்த்தர் காண கிருபை கொடுத்தார். காயின், ஆதாமுடைய தப்ப காயின் ஆதாம் ஒரு தப்பு பண்ணா அடுத்த சந்ததி வேற மாதிரி ஒரு தப்பு, காயின் ஒரு தப்பு பண்ணா அடுத்த சந்ததி லாமேக்கு அவன் ரெண்டு மடங்கு தப்பு செய்கிறான். அப்போ ஒரு சந்ததியிலிருந்து சந்ததி சந்ததியாக பாவம் பெருகி கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு சந்ததியிலிருந்து சேம் அப்படின்னு அந்த சந்ததியிலிருந்து தேவனை துதிக்க தொடங்குகிற ஒரு கூட்டத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த துதிக்கிற கூட்டம், அதாவது கர்த்தரை விட்டு தூரம் போன கூட்டம் தூரம் போன கூட்டமாகவே இருக்கு. ஆனால் துதிக்கிற கூட்டமும் என்ன செய்து தூரம் போன கூட்டத்திற்கு கூட சேர்ந்து கொள்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சந்ததி, கிட்டத்தட்ட ஆதாம்ல இருந்து ஒரு இருபது சந்ததி இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது சந்ததிக்கு அப்புறம் அந்த ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, கர்த்தரை விட்டு தூரம் போய் மனுஷகுமாரத்திகளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ நான் வந்து கர்த்தருக்குள்ளே இருக்கிறேன், நான் வந்து அழுது ஜெபித்து உபவாசம் இருந்து என் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க, என் பிள்ளைகளை விட்டுறாதீங்கன்னு நான் ஜெபிக்கிறேன். என்னுடைய ஜெபத்தை தேவன் தயவாக கேட்டு பண்ணுறாருன்னு வைங்களேன். என்னுடைய எத்தனை சந்ததி கர்த்தருக்குள்ளே நிலைச்சு நிற்பாங்க? எல்லா சந்ததியும் நிலைச்சு நிற்பாங்களா? அந்த பயம் எனக்குள்ளே வந்தது. கர்த்தாவே, என் சந்ததியில ஒரு துன்மார்க்கர் கூட எழுந்திடக்கூடாது, ஒருவர் கூட உமக்கு விரோதமாக இருந்துடக்கூடாது, ஒருவர் கூட உங்க சித்தத்தை நிறைவேற்றாம இந்த பூமியில மாண்டு போகக்கூடாதுன்னு இந்த பகுதியை தியானிக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு பயத்தையும் ஒரு நடுக்கத்தையும் என் என் சந்ததியோடைய ஆவிக்குரிய எதிர்காலத்தை குறித்ததான ஒரு உணர்வையும் தேவன் வந்து எனக்கு இந்த காரியத்துல ஏற்படுத்தி கொடுத்தார். நோவாவுடைய பேழைக்குள்ள வெறும் எட்டு பேரு. இந்த எட்டு பேருக்காகத்தான் அந்த முழு ஜீவ ஜந்துக்களும் காக்கப்பட்டது. இந்த ஜீவ ஜந்துக்களை காக்கணுங்கிறதுக்காக அந்த எட்டு பேரை தேவன் ஏற்படுத்தலை. அந்த எட்டு பேருக்காகத்தான் முழு ஜீவ ஜந்துக்களையும் தேவன் காப்பாற்றினார். ஆனா அந்த எட்டு பேருக்காக ஒரு மனுஷனை கூட காப்பாற்ற முடியலையே. என் நிமித்தமாக என்னால என் குடும்பத்தை தவிர வேற ஒருவரையுமே நான் ஆதாயப்படுத்தலைன்னா, நான் மிருகங்களை ஆதாயப்படுத்தி என்ன செய்ய போறேன்? ஒருவேளை அந்த காலத்துல தேவன் புதிதாக திரும்பவும் உலகத்தை உருவாக்குனதுனால அந்த மிருகத்தை பாதுகாக்க வைத்தார். ஆனா நான் பரலோகத்திற்குள்ள நுழையும் போது, எப்பா என் என் குடும்பத்துல இத்தனை பேர் இருக்காங்க, என் பேர பிள்ளைகள் இருக்கு, என் பிள்ளைகள் இருக்கு, இந்த கவுண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டா போதுமா? என் கூட எத்தனை பேரை தேவன் எனக்கு கொடுத்தார், நண்பர்கள், உறவுக்காரங்க, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு எத்தனை பேரை தேவன் கொடுத்தார். ஒருவர் கூடவா என்னால் அந்த பேழைக்குள்ளே கொண்டு வர முடியல? அப்படி கொண்டு வர முடியலன்னா இன்னும் நான் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு சுயநலமான வாழ்க்கையாக வாழ்ந்திருக்கிறேன். இதையும் தேவன் வந்து எனக்கு உணர்த்தினார். நம்ம கொஞ்சம் நம்மளை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கோன்னு நான் வந்து விசுவசிக்கிறேன். தேவன் எனக்கு உணர்த்தினது. ஒருவேளை உங்களுக்கு இதை இதை இப்படியும் உணர்த்திருக்கலாம், இல்லை வேற மாதிரி தேவன் உணர்த்திருக்கலாம். நாம வந்து எல்லாத்தையுமே நம்ம செய்ய முடியாது இல்லையா? ஒரே நேரத்துல எல்லா காரியத்தையும் செய்ய முடியாது. ஆனா நமக்கு என்ன தேவன் உணர்த்துகிறாரோ அதை உடனே தேவன்கிட்ட சொல்லி ஏசப்பா நீங்க உணர்த்துறீங்க, ஆனா இதை செய்யணும்னு எனக்கு ஆசை தான், நான் எப்படி செய்யணும்னு தெரில, இதை நான் கண்டினியூஸாக என்னால் செய்ய முடியுமான்னு தெரில, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். தேவ பயத்தோடு நம்ம எதை செய்தாலும் தேவன் அதை அங்கீகரித்து அதை ஏற்றுக்கொள்கிறவராக தேவன் பிரியமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த பகுதியை ஃபுல்லாக எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. தொடர்ந்து இன்னும் அதிகமாக தேவ பயத்தை குறித்து தியானிக்கணும்னு கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். வரும் வாரங்களிலும் நம்ம தேவ பயத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். எனக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுபடி உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருந்தோன்னு கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். நீங்களும் அந்த ஆதியாகம பகுதியில் வாசிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் எந்த பகுதியை வாசித்தாலும் ஆழமாக கர்த்தாவின் ஆவிக்குரிய கண்களை திறங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்கும்போது அதுக்குள்ளே இருக்கிற ஒளிப்பீடத்தின் பொக்கிஷங்களையும் நம் குடும்பத்திற்கும் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொக்கிஷங்களையும் தேவன் நமக்கு காட்டுவார். நம்ம கர்த்தருக்குள்ள நிலைத்து நிற்போம். கர்த்தரிற்கு பிரியமாக வாழ்வோம். God bless you.